தித்திப்பாக இருக்கிற பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிட்ருக்கீங்களா டெய்லி பெரிய சவாலான கொழம்பு பிரச்சனையே தீத்துடலாங்க பத்து பதினஞ்சு பலா கொட்டை இருந்தால் போதும் வித்தியாசமான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு குழம்பு இது செய்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி மசாலா வறுத்தரைக்க போகிறோம் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறோம் ரெண்டு டீஸ்பூன் மல்லி விதை அரை டீஸ்பூன் மிளகு கால் டீஸ்பூன் சீரகம் இதை நம்ம வறுத்துக்கலாம் எந்த ஒரு குழம்புமே ஃப்ரெஷ்ஷாக மசாலா வருத்தரித்து பண்ணுறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்குறோம் பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் வரைக்கும் சேர்த்துக்கலாம் ரெண்டாக கீரி சேர்த்துருக்குறோம் சீக்கிரமாகவே வதங்கிரும் இப்போ இது கூட கருவேப்பில சேர்த்துக்கலாம் கருவேப்பில சேர்க்குறப்ப வாசனையும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ நாலஞ்சு வத்தல் ஒரே ஒரு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறோம் கலருக்காக இப்போது இது கூட உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க இந்த மசாலாக்குரிய உப்பு தான் இப்போ நம்ம சேர்த்துருக்குறோம் இதை வதக்கி விட்டுக்கோங்க நம்ம திரும்பவும் சாம்பார் பொடி போகிறோம் அதனால் உங்களோட ஏற்ற மாதிரி வத்தல் சேர்த்துக்கோங்க இப்போ நம்ம ஆஃப் பண்ணியாச்சு மூணு நாலு டேபிள் ஸ்பூன் வரைக்கும் தேங்காய் திருவள்ள சேர்த்துட்டு இதை சூட்லேயே கிளறி விட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கோங்க குழம்பு செய்கிறதுக்கு மண் சட்டி எடுத்துக்கிறோம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகுலேருந்து கடுகு வெடித்ததும் கால் டீஸ்பூன் வெந்தயம் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க இது கூட அஞ்சாறு சின்ன வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்குறோம் முருங்கைக்காயும் பலாக்கொட்டையும் சேர்த்து இந்த குழம்பு பண்ண போகிறோம் இதை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்குறோம் ஒரே ஒரு முருங்கைக்காய் தான் சேர்த்துருக்குறோம் பதினஞ்சு பலாக்கொட்டையை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்து வச்சுருக்குறேன் இதை இப்போ நம்ம சேர்த்துட்டு எண்ணெயெல்லாம் லைட்டாக வதக்கி விட்டுருலாம் இது கூட கத்திரிக்காய் சேர்த்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும் முருங்கைக்காய் கத்திரிக்காய் இல்லாமல் பலாக்கொட்டை மட்டும் வச்சு செஞ்சாலுமே சூப்பராக இருக்கும் இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துருக்குறேன் இதை நல்லா நம்ம எண்ணெயில் லைட்டாக வதக்கி விடலாம் முதல்ல ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம இதை தண்ணி ஊற்றி வேக வைக்க போகிறோம் இதுக்கு தே ஒரு கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்குறேன் இதை முதல்ல மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக வச்சிடலாம் பாருங்கள் கலர் கொஞ்சம் மாறி இருக்குது நம்ம திரும்பவும் வறுத்த மசாலாவை இது கூட சேர்த்து வேக வைக்க போகிறோம் அதனால் இந்த ஸ்டேஜில் நம்ம சேர்த்துக்கலாம் நான் மிக்ஸி ஜார் கழுவின தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன் உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம் இப்போது நான் கொஞ்சமாக புளிக்கரைச்சு சேர்த்துருக்குறேன் இதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க பட்டாணி குழம்பு நம்ம சேனலில் ரொம்ப பேர் பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அதே மாதிரி இந்த குழம்பும் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பாராட்டுவாங்க எப்பயும் செய்கிற மாதிரி செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக செய்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள் நான் மோஸ்ட்லி லாஸ்ட்டில் தான் கருவேப்பிலை சேர்ப்பேன் கருவேப்பில லாஸ்ட்டில் சேர்க்குறப்ப டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கும் இப்போ மறக்காமல் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணையும் சேர்த்துக்கோங்க குழம்பு அட்டகாசமாக இருக்கும் புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இது மாதிரி நிறைய வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன் சமைச்சி பாருங்கள் சாப்பிட்டு பாருங்கள் சந்தோஷமா இருங்க வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்ன குழம்பு பண்ணணும்னு யோசிக்கிறவங்களுக்காக நம்ம சேனலில் கொழம்புக்குன்னே ஒரு ப்ளேலிஸ்ட்டே இருக்குது கண்டிப்பாக அதை செக் பண்ணி பாருங்கள்